ஹாய் நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோ நேற்று எடுத்தது. இந்த விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறங்காட்டிக்கு நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா எல்லா விளக்கும் எடுத்து போட்டு நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. எங்கிட்ட 2 அன்னலட்சுமி சிலை இருக்குங்க. இப்போ அதை தான் அரிசியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த அரிசி வந்து நம்ம பொங்கல் வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விளக்கு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு காஞ்ச துணியை வச்சு இந்த விளக்குல இருக்க ஈரத்தையெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. நைட்டே பார்த்திங்கன்னா எல்லா விளக்குக்கும் பொட்டு வச்சாச்சு. ஏன்னா காலையில் டைம் இருக்காது, அதனால் நைட்டே எல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ அந்த அன்னலட்சுமி சிலை வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த தட்டில் வந்து ஒரு கைப்பிடி அரிசி போட்டு அது மேலே ஒரு காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே அன்னலட்சுமி வச்சு கும்பிட சொன்னாங்க. எனக்கு இந்த பூஜை இதை பற்றி அவ்வளோவா தெரியாது. பெரியவங்க யாராவது சொல்லும்போது அதை அப்படியே கடைப்பிடிப்பேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி அரிசி பச்சரிசியை தட்டில் போட்டு அது மேலே காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே அன்னலட்சுமியை வச்சுருக்கேன். வச்சு ஒவ்வொரு டைமும் நான் வந்து விளக்கெல்லாம் கழுவும் போது பார்த்திங்கன்னா இந்த அரிசியை எடுத்துகிட்டு பத்திரப்படுத்தி வச்சுட்டு பொங்கல் வைக்கிற சமயத்தில் அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பொட்டெல்லாம் வச்சாச்சு. பூஜை சாமானெல்லாம் கழுவறக்க வேண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே வீடு தொடச்சிட்டு தலைக்கும் தண்ணி ஊற்றிடுவேன். தலைக்கு குளிக்காமல் நான் வந்து பூஜை பாத்திரத்தையெல்லாம் கழுவ மாட்டேன். அதனாலேயே பார்த்திங்கன்னா நான் விளக்குக்கெல்லாம் நைட்டே பொட்டெல்லாம் வச்சுருவேன். காலையில் பார்த்திங்கன்னா சாமி படத்துக்கு ரிலாக்ஸாக அப்படியே பார்த்து பார்த்து அழகாக ரசித்து சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சுருவேன். இப்போ வெள்ளிக்கிழமை நான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அன்னலட்சுமி பாருங்கள், ரெண்டு பக்கம் அழகாக இருக்குது. இதுதான் எங்கள் பூஜை ரூம். குட்டியாக தான் இருக்கும். ஆனால் விளக்கெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே அம்சமாக இருக்கும். என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் என்னோடய பூஜை ரூம் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டிலேயே நல்லா சாமி நிம்மதியாக கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகல, சாயந்தரமாக தான் போகணும். இப்போது மத்தியானம் சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆயிடுச்சு. வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சே ஆகணும். ஏன்னா வெயிலும் அதிகமாக இருக்குது, பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தர்பூசணியை பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அடித்து சர்க்கரை இல்லாமல் ஒரு ஜூஸ் குடித்தாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கண்ணே பளிச்சுன்னு தெரிஞ்சுது, கண்ணே முழிக்க முடிஞ்சுது. இப்போ வாங்க என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து குழம்பு பொரியல் அப்படின்னு விதவிதமாக செய்யறதுக்கு பொறுமை இல்லை. ஏன்னா பசி வந்துருச்சு. இப்போ அதனால் சிம்பிளாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு என்னோடய மூளை சொல்லுது. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிம்பிளாக ஒரு தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு வறுவல் தான். தக்காளி சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி எல்லாம் தாளிச்சுட்டு எல்லாம் வதங்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மேகி மசால் பேக்கெட் வாங்கியிருந்தேன். இப்போ ஃபஸ்ட் டைமாக இதை இப்போ நான் போட்டு செய்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. நேற்று ஆனால் முட்டை சாப்பாடு செஞ்சிருந்தா நல்லா இருந்தது. அது எப்படின்னு உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மேகி மசாலா தூவி நல்லா ஒரு 5-10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். மேகி வாசம் அடிக்குது, ஆனாலும் டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருந்தது. தக்காளி சாப்பாட்டுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா பசி, அதனால் ருசியும் தெரியல, சூப்பராகவே இருந்ததுங்க. ஆனால் இந்த முட்டை சாப்பாடு நேற்று நைட்டு பண்ணியிருந்தேன். முட்டை சாப்பாட்டுக்கு இந்த மேகி மசால் போட்டிருந்தேன், சூப்பராக இருந்தது. இந்த மேகி மசால் பார்த்திங்கன்னா முட்டை சாப்பாடு, பொரியல் எல்லாத்துக்குமே போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் போட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த முட்டை சாப்பாடு ரெசிபி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.